பேபி ஜெயில இருந்து வந்துட்டானாமே. ஐயோ, பேபி ஜெயில இருந்து வந்துட்டானாமே. பேபி ஜெயில இருந்து வந்துட்டானே. பேபி ஜெயில இருந்து வந்துட்டானே.
ஏய், நில்லுங்க. என்ன இதுங்க, நம்ம அப்பன் பேரு சொல்லி கத்தியும் போதுங்க.
புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடிக்குது இடி இடிக்குது.
நம்ம ஊர்ல காலை வச்ச உடனே ஊரே நடுங்குது பேரு, நடு நடுங்குது பத்தியா? டா பேபி.
யோ, என்னய்யா உன் பேரை சொல்லி நீ எல்லாம் அலறின்னு ஓடுதே? நான் தான் ஏன் பண்ண?
ஆமாண்டா, அப்படிதான் வளரணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யோ கபாதி, அதுங்கன்னா சின்ன பொண்ணு இல்லையா, எல்லாம் வயசானத்து ஓடுது, அதுங்கிட்டயும் உன் லீலையை காட்டுறியா?
அவங்களும் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால சின்ன பொண்ணா தானே இருந்திருப்பாங்க.
அடா பாவி, அதுங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டிடா. அந்த ஆண்டிய கூட இப்ப ஆயா வாய்க்குது, அதையும் நீ இது பண்ணுகிற.
ஏய் பச்சைக்கிளி, உங்க அப்பனுக்கு அதெல்லாம் தெரியாது. பொண்ணுன்னு பேப்பர்ல எழுதி வச்சிருந்தாலே பத்து நிமிஷம் உத்து பார்ப்பேன்.
ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா கீழே லிங்கை டச் பண்ணி பாருங்க.
பாருங்க.